வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நாட்டு வெண்டைக்காயில் சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு புளிக்குழம்பு வைக்கலாம். தக்காளி கூட ஆட் பண்ண தேவையில்லை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு சின்ன உள்ளி தான் நல்லாயிருக்கும். சின்ன உள்ளி ஒரு 10-15னா எடுத்து வெட்டி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து வெண்டைக்காயை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து கடுகு வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் உள்ளியும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வெண்டைக்காயை போட்டு கிண்டிக்கிட்டு அதில் கொஞ்சம் தேவையான அளவு மஞ்சள் தூள் போட்டு லைட்டாக கிண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, 1.5 ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக கிண்டிட்டு அப்புறம் லைட்டாக மூடி வச்சுக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் கழித்து மறுபடியும் எடுத்து லைட்டாக கிண்டினீங்கன்னா நமக்கு பிசு பிசுப்பு வராது. இது ஏற்கனவே உள்ள வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இதில் ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி ஊற்றிட்டு தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் கொதிக்க வைங்க. அது கொதிச்சுட்டே இருக்கும்போது ஒரு கால் மூடி அளவு தேங்காய் திருவி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா மை மாதிரி அரைச்சி ஊற்றிக்கோங்க. இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு உப்பு சரி பார்த்து உப்பு தேவைன்னா போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் நல்லாவே கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சுட்டு கொதிச்சுட்டு இருக்கும்போது அது நமக்கு வந்து கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு சர்க்கரையும் அதில் போட்டு கொஞ்சம் கொதிக்க வைங்க. அப்புறம் வந்து ஒரு லாஸ்ட்டில் ஒரு 5 நிமிஷம் வந்து சிம்லேயே போட்டு கொதிக்க வைக்கணும். அப்போ வந்து இது ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டு கருவேப்பிலையை போட்டுட்டு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த கருவேப்பிலை வாசனைக்கு டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு வாட்டி இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். திரும்ப திரும்ப இதே மெத்தடில் தான் நீங்கள் செய்வீங்க. சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.